வணக்கம். குளோபல் விஸ்வகர்மா பவுண்டேஷன் சார்பில் பஞ்சபிரம்ம விஸ்வ சித்தி மகாயாகம் கோவை ஈச்சனாரி செல்வம் மகாலில் வருகிற மார்ச் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் கோவை அசோக் நகர் மீட்டிங் மகால் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சி குறித்து குளோபல் விஸ்வகர்மா பவுண்டேஷன் நிறுவன தலைவர் ஸ்ரீதர் ராமச்சந்திரன் கூறுகையில், உலக மக்கள் நலன் வேண்டியும், இந்தியா செழிக்கவும், மழை பெய்ய வேண்டியும் உலகளாவிய விஸ்வகர்மாக்கள் சார்பில் பஞ்சபிரம்ம விஸ்வ சித்தி மகாயாகம், கோமாதா பூஜை, கஜ பூஜை, அஸ்வமேத யாகம் ஆகியவை மார்ச் ஒன்பது, பத்து ஆகிய தினங்களில் கோவை ஈச்சனாரி அருகே உள்ள செல்வம் மகாலில் நடைபெற உள்ளது. யாகத்தில் விஸ்வகர்மா மடாதிபதிகள் திருவண்ணாமலை விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சிவராஜ ஞானாச்சாரியார் குரு சுவாமிகள், மலுமிச்சம்பட்டி ஸ்ரீல ஸ்ரீ விஸ்வகர்மா ஜெகத்குரு பாபுஜி சுவாமிகள் உள்ளிட்ட ஐந்து மடாதிபதிகள் பங்கேற்க உள்ளனர். இதில் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட அனைவரும் பங்கேற்க உள்ளனர். சுமார் ஒரு லட்சம் பேர் யாகத்தில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ சிவராஜ ஞானாச்சாரியார் குரு சுவாமிகள், மலுமிச்சம்பட்டி ஸ்ரீலஸ்ரீ விஸ்வகர்மா ஜெகத்குரு பாபுஜி சுவாமிகள், செயலாளர் சிவசுப்பிரமணியம், பொருளாளர் மாரிமுத்து என்கிற அன்பு, இணைத் தலைவர் ராகுல் ரக்ஷித், துணை செயலாளர் மகேஷ், துணை செயலாளர் எஸ். விஜயன்குமார், உயர்மட்ட குழு உறுப்பினர் அஞ்சலி சீனிவாசன், மாநில மக்கள் தொடர்பாளர் குமரேசன், மீட்டிங் மஹால் தலைவர் ஐ. எஸ். மணி பெத்தராஜ், அனைத்து மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் மார்ச் ஒன்பது பத்து ஆகிய இரு தினங்களில் உலக நலன் கருதி குறித்த காலத்தில் மழை பொழிய வேண்டும், பயிர்கள் விவசாயம் நன்கு செழித்து ஓங்க வேண்டும், குழந்தைகள் நன்கு படிக்க வேண்டும், திருமண வயதான வரன் வதுக்களுக்கு திருமணங்கள் நடைபெற வேண்டும், குடும்பத்தில் அந்யோன்யம் பெருக வேண்டும், அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், வயோதிகர்கள் எல்லாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து காசி முதலான கஷேத்திரங்களுக்கு தீர்த்தாடனம் செல்ல வேண்டும், மொத்தத்தில் அஷ்ட ஐஸ்வர்யம் நிலவ வேண்டும் என்று உலக நலன் கருதி, உலகம் என்று சொன்னால் விஸ்வம், சித்தி என்று சொன்னால் செழிப்பதற்காக இந்த யாகத்தை குளோபல் விஸ்வகர்மா பவுண்டேஷன் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் வருக, அனைத்து மக்களும் பயன்பெறுக.
கோவை ஈச்சனாரி கோவில் அருகில் இருக்கிற ஒரு செல்வ மகால்ங்கிற திருமண மண்டபத்துல இது நடக்க போகுது. உலகெங்கிலும் இருக்கிற விஸ்வகர்மா மக்களும் அனைத்து சமூகத்தையும் சேர்ந்தவங்க வந்து இதுல கலந்துக்க போறாங்க. குறைந்தது ஒரு லட்சம் பேர் இதுல கலந்துக்குவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த யாகம் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. அதுல வந்து நீங்க அத்தனை பேரும் கலந்துட்டு நலன் பெறணும், இந்த உலகம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பண்றோம். அதற்கு பாரத பிரதமர் வந்து இந்த விஸ்வகர்மா மக்கள் மேல ரொம்ப ஒரு ஆஹ், ஆர்வம் எடுத்து அவர்களுக்கு உண்டான நல்ல திட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த ஆஹ், தளத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். அதே மாதிரி தமிழக அரசும் இந்த விஸ்வகர்மா மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த தளத்தின் வாயிலாக நாங்க வந்து நன்றியை செ- செ- தெரிவிச்சுக்கிறோம். இந்த மகா யாகத்திற்கு அத்தனை அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் ஜாதி மத பேதமின்றி அரசியல் பாகுபாடின்றி கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.